ஹாய், அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்றைக்கி மல்லிகைப்பூ எவ்வளோ பூத்திருக்கு காமிக்க பாருங்க. மயில் நான் நிற்கிது. இன்றைக்கி மல்லிகைப்பூ எவ்வளோ பூ பூத்திருக்கு காமிக்க பாங்க வாங்க. இந்த பாருங்க, இன்றைக்கி எவ்வளோ மல்லிகைப்பூ பூத்திருக்கு பாருங்க. எவ்வளோ மல்லிகைப்பூ பூத்திருக்கு பாருங்க. பேக்கப் இன்னைக்கு எவ்வளோ மல்லிகைப்பூ பூத்திருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இன்னைக்கு எவ்வளோ மல்லிகைப்பூ பூத்திருக்கு பாருங்க. இன்னைக்கு எக்கச்சக்க பூ பூத்திருக்கு. மயில் பாருங்க, மயிலுங்க நிற்கிது, நடந்து போகுது.